தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு. கவி தமிழாய் இசை தமிழாய் உரை தமிழாய் திரை தமிழாய் புகழ் சூடும் புவியாடும் தமிழுலகு.
திருச்சியில் உள்ள இலங்கை அமெரிக்க பவனில் 2000 ரூபாய்
அகவாழ்வுக்கு அகநானூறு, புறவாழ்வுக்கு புறநானூறு, அறவாழ்வுக்கு புறநேர்மைக்கு எண்ணின வரலாறு, இனமேன்மைக்கு இன்னின வரலாறு.
தௌசரி காவல்துறை
தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு.
திருத்தணி அருகே பாதுகாப்பு ஏற்பட்டுள்ளது.
எங்கள் தமிழ் சங்கத்தமிழ், எங்கள் தமிழ் வீர தமிழ், ஈழத்தமிழ் அன்பு தமிழ் மழலை தமிழ் மதுரை தமிழ் சென்னை தமிழ் கொங்கு தமிழ் பொதிகை தமிழ் நெல்லை தமிழ் இறை தமிழ் இசைத்தமிழ் திரைத்தமிழ் இகழ் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு.
நாமக்கல் நலத்திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் மாவட்ட வேலைவாய்ப்பு உள்ள அமைச்சர் தங்கமணி தங்கப்பிள்ளை மாவட்ட வளாகத்தில் முதலமைச்சர் தலைமையில் 4 4 கூட்டணி மூலம்
சிலப்பதிகாரம் எங்கள் தமிழ், மணிமேகலையும் எங்கள் தமிழ், அழகின் சிரிப்பும் எங்கள் தமிழ், ஆத்திச்சூடியும் எங்கள் தமிழ், பத்து பாட்டும் எட்டு தொகையும் தொல்காப்பியமும் மதுரை காஞ்சியும் வெண்பாயாக்கையும் சித்தர் பாடலும் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு.
திருத்தணியில் உள்ள தனியார் பள்ளியில்
புறப்பொருள் வெண்பா எங்கள் தமிழ், யாப்பதிகாரம் எங்கள் தமிழ், முதுமொழி காஞ்சி எங்கள் தமிழ், நெடுநல்வாடை எங்கள் தமிழ், குறுந்தொகை கலித்தொகை நற்றிணை பரிபாடல் பட்டின பாலையும் பழமொழி நாலடி கலிங்கத்து பரணி திருப்புகழ் அற்பமும் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு. கவித்தமிழாய் இசைத்தமிழாய் உரை தமிழாய் திரை தமிழாய் புகழ் சூடும் புவியாடும் தமிழுலகு.
அண்டை நாடான பஹ்ரைனில் தலையஞ்சலி எழுப்பப்பட்டு முகச்செய்தி.
வணக்கம்.